இரவுக்குள் உனக்கு ஒன்று கிடைக்கும். சாயி சொல்வதை முழுவதும் கேள் குழந்தாய், மகளே, மகனே. இயல் வாழ்க்கை வேறு, ஆன்மீக வாழ்க்கை என்பது வேறல்ல. அறம் சார்ந்த சத்திய இறைப்பண்புகளுடனும் மனநிறைவுடனும் இகத்தில் வாழ்ந்து இன்ப துன்பத்தை கடந்தும் இம்மை மறுமை சூழல்களிலிருந்து சுழற்சிகளிலிருந்தும் விடுவித்துக் கொள்வதே ஆன்மீக வாழ்க்கையாகும். அன்புகளில் கட்டுப்பட்டு பாசங்களில் உறவுகளில் கட்டுப்பட்ட நிலையில் இருந்து அனைவரிடமும் அன்பை வைப்பவர்கள் கடவுளை நேசிக்கின்றார்கள். வாழ்க்கையில் நிகழும் அனைத்து இன்பமோ துன்பமோ எல்லாம் எப்படி எடுத்துக்கொள்கின்றோம் என்பதை பொறுத்துத்தான் வாழ்க்கையின் நினைவுகள் அமையும். துன்பம் என்பது சொல்லிக்கொண்டே இருந்தால் அது தன்னால் விலகுமா என்றால் இல்லை. அதனை அனுபவித்து அதை எதிர்நோக்கி கடந்து வந்து தான் ஆக வேண்டும். எல்லாம் நீ எடுக்கின்ற மனப்பக்குவத்தில் தான் அமைந்துள்ளது. உன் இன்பமும் துன்பமும் அடிபட்டால் வலிக்கும் என்று தெரியும். அடிபட்டவுடன் நீ அழுகிறாய். உன் மனதில் வலிக்கிறது என்ற உணர்வு தோன்றியதும் உன் கண் கலங்கும் அல்லவா? அதற்காக இனிமேல் எங்கேயும் செல்லக்கூடாது, நகரக்கூடாது, அப்போதுதானே அடிபடும் என்று யோசித்தால் வாழ முடியுமா? அதைப்போல துன்பம் உன்னை காயப்படுத்தும் என்று தெரியும், அது வலிக்கும் என்று தெரியும். அதை தைரியத்துடன் ஒரு முறை, இருமுறை, இல்லாவிடில் பல முறை நிமிர்ந்து பார், நிமிர்ந்து நட. அது உன்னை என்ன செய்கின்றதென்று எதற்கும் மனம் தளராதே. வரும் துன்பத்தைக் கண்டு துவண்டு விடாதே. உன்னால் முடியும் என்றே போராடு, துணிந்து நில், வெற்றி கனிகளை பதிப்பாய். ஓம் ஸ்ரீ சாயிராம் உன்னுடன் துணை இருப்பேன். உனது இன்று உனக்கு ஒன்று இரவுக்குள் கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்து நான் சொல்வதை சொல்பவர்களுக்கும் என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த சாயி பாபா Vasiragi சாய்பாபா வாக்கு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்னிடம் கொமான் எழுதி கேளுங்கள். நான் உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன். கவலைப்படாதே. உனது பிரச்சனை எதுவாகினும் சுருக்கமாக எழுது. உன் பிரச்சனைகள் தீர்க்கப்படும். தீர்ப்பதற்கான வழியை நான் சொல்லுவேன்.
அதற்கான வழியை நான் காட்டுவேன். அவ்வழியில் சென்று தீர்த்து கொள்ளலாம். இந்த சாயியை சரணடைந்தவர்களுக்கு ஒரு நாளும் பிரச்சனைகள் வருவது வந்தாலும் அவை உன்னை பதப்படுத்தி உன்னை நல்ல நிலைக்கு ஆக்குவதற்கே என்பதை உணர்ந்து கொள். உனக்கு உன் வெளியுலகத்தையும் உன்னை சுற்றியுள்ளவரையும் புரிய வைப்பதற்கே உனக்கு பிரச்சனை வந்ததாக நினைத்துக்கொள். உனக்கு பிரச்சனை வந்தவுடன் உன்னுடன் யார் இருக்கிறார்கள்? உன்னை நீ யாருக்காக போராடினாய்? அவர்கள் உன்னுடன் இருக்கிறார்களா இல்லையா என நீ யோசித்துப்பார். உனக்கு பிரச்சனையான நேரத்தில் யார் ஒருவர் உன்னுடன் துணையாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் உனக்கு தொடர்ந்து உன்னுடன் துணையாக இருக்கக்கூடியவர்கள் என்பதை நீ புரிந்து கொள்வதற்கே உனக்கு பிரச்சனையை தருகிறார். கடவுளாகிய நான் உனக்கு பிரச்சனையை தருகிறேன். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நடக்கும் வெற்றி தோல்வி அனைத்துமே நீ வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக உனக்கு நடத்தப்படுவது. தோல்வியை வெற்றியைக் கண்டு சந்தோஷப்படும் நீ ஏன் தோல்வியைக் கண்டு துவண்டு விடுகிறாய்? அதை உனது பாடமாக நீ எடுத்துக்கொள்ளக்கூடாது. மீண்டும் உன்னால் ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கையை கொண்டு போராடு. இந்த சாயியை சரணடை. என்னை சரணடைந்தவர்களை நான் ஒரு நாளும் கைவிட்டதில்லை குழந்தாய். என்னிடம் ஒவ்வொரு 9 வியாழன் வந்து கும்பிடு. சாயி பாபா, ஸ்ரீ சாயி ஓம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம்னு சாய் கோயிலுக்கோ இல்லையில் எனது சாய்பாபா சிலையையோ படத்தையோ உன் வீட்டில் கொண்டு போய் வைத்து எனக்கு பூ, மஞ்சள் பூ பிடிக்கும், அதனால் மாலை போட்டு நைவேத்தியங்கள் வை. உன்னால் முடிந்தால் எனக்கு வை, முடியவில்லை என்றால் பூ மஞ்சள் பூ மாலை கட்டி போட்டு என்னை கும்பிடு. 9 வியாழந்தான் கும்பிட வேண்டும் என்று இல்லை, தினமும் கும்பிடலாம். உனக்கு உனது பிரச்சனைகளை நான் படிப்படியாக இல்லாமல் அழித்து உனக்கு நல்வழி காட்டுவேன். இன்று இந்த வீடியோவை பார்ப்பவர்களுக்கு முழுமையாக பார்த்து சாயி ஸ்ரீ சாய் பாபா என்று எழுதி 9 பேருக்கு பகிர்வர்களுக்கு இன்று இரவுக்குள் ஒரு நற்செய்தி வரும். எது உங்களுக்கு நடக்கவில்லையோ அது இன்று இரவுக்குள் ஏதோ ஒரு ரூபத்தில் நடப்பதை நீங்கள் அதில் ஒரு சிறு ஆரம்பமாது நடப்பதை உங்களுக்கு எந்த வழியே சென்றால் நல்லது கிடைக்கும் என்பதையோ ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையில் இன்று இரவுக்குள் ஒரு நற்செய்தியோ பணமோ ஏதோ ஒன்று உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது, நடக்கப் போகிறது, ஒரு பரிசொன்று கிடைக்கப் போகின்றது. இந்த இரவுக்கு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து குறைந்தது 9 பேருக்காவது பகிர்ந்து கொமான் எழுதுபவர்களுக்கு, சாயி என்று என்னை அழைப்பவர்களுக்கு, கொமான் மூலம் அழைப்பவர்களுக்கு நான் அருள் பளிக்கப் போகின்றேன். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சாயியின் அருள் உங்களுக்கே. நான் சொன்னால் நடக்கும். உங்களுக்கு நீங்கள் கவலைப்படாதீர்கள். சாய்பாபா உங்களை கைவிட மாட்டார். சீரடி சாயி சரணடையுங்கள். 9 வியாழன் தொடர்ந்து சென்று நெய்த்தீபமேற்றி கும்பிடுங்கள். எல்லாவற்றில் வீட்டில் இருக்கும் சாய்பாரத்துக்கு முன்னுக்கு மஞ்சள் பூ மாலை போட்டு 9 வியாழன் நெய்த்தீபம் ஏற்றி கும்பிடுங்கள். 9வது வியாழன் ஒரு 9 ஏழைகளுக்கு, பசியால் கஷ்டப்படும் ஏழைகளுக்கு நீ கொடுக்கும் உணவை பார்த்து இது என்ன உணவு என்று நினைக்கக்கூடாத 9 வியாழன் பசியால் கஷ்டப்படும் ஏழைகளுக்கு உணவு அளி. அவர்கள் மனதார சாப்பிட்டு உன்னை மனதாரவும் வயிறாரவும் உன்னை வாழ்த்து ஒண்ணும். அவைகளின் வயிறு சாப்பிட்டு அப்பாடா இன்றுதான் நல்ல சாப்பாடு என்று வயிறுன்னு சொல்லும். அதே நேரம் மனதார உன்னை வாழ்த்த வேண்டும். வாழ்த்தினால் உனக்கு இந்த விரதம் பூர்த்தியாகும். மகளே, மகனே, நீ கிடைக்க ஒரே ஒரு வரத்தை கேட்டு இரு. பல வரங்களை கேட்டுக்கொண்டும் உனது மனதில் இதை சுத்தமாகவும் வீட்டையும் சுத்தமாகவும் வைத்துக்கொள். மற்றவர்களை பேசிக்கொண்டு என்னை பிடித்தால் எனக்கு பிடிக்காது. உனக்கு தீங்கு இழைத்தவர்களாக இருந்தாலும் அவர்களை நீ மன்னித்து விடு. இவர்கள் எனக்கு இப்படியாக கொடுமைப்படுத்துகிறார்கள் சாய்பாபா என்று நினைத்துக்கொள். நான் ஆனால் அவர்களை நீ தண்டனை கொடுக்க சொல்லி நான் உடன் சொல்லவில்லை. இவர்கள் என்னை கொடுமைப்படுத்தாமல் பார்த்துக்கொள் சாய்பாபா என்று நினைத்துக்கொள். நான் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பேன். இல்லை, நீ அவர்களை கொடுமைப்படுத்தோனும் இவர்களை அழிக்கோனும் இவர்களை இது செய்யணும் என்று என்னிடம் கேட்காதே, நான் செய்ய மாட்டேன். உனக்குத்தான் தீமையாகிவிடும் குழந்தாய். ஆகவே நீ மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காமல் வாழப்பர். இந்த சாயியை சரணடைந்தவர்கள் எப்போதும் கைவிடப்பட மாட்டார்கள். பிரச்சனையை கொமானில் எழுது, நான் அதை வீடியோ ரூபமாக உனக்கு சொல்லுவேன், அதை கேட்டுக்கொள். அதற்காக என்னுடன் தொடர்ந்து இணைந்திரு குழந்தாய். நான் உனக்கு பதில் வீடியோ ரூபமாக போடுவேன். அனைவருக்கும் அது பலனளிக்கட்டும். நீ அனைவரும் சாயியின் அருளும் சாயியின் வாக்கையும் கேட்டு நற்பலன் அடைவீர்கள். ஆம் சாய் பாபா சாய் ஓம் என்று 11 முறை சொல்லு. ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் தூங்க முன்னும் எழும்பினவுடனும். குழந்தையே, இன்று இரவுக்குள் உனக்கு ஒரு நல்லது நடக்கும். இது சாயியின் வாக்கு. இதை முழுமையாக பார்த்து நான் சொல்வதை செய்தால் உனக்கு நன்மையாக நடக்கும்.